Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவன் வந்து கிச்சன்ல நின்றுட்டு இருக்கா. அப்ப அந்த சாக்ஷி அக்கா இருக்கால, அவ வந்து ரொம்ப அவசர அவசரமா தண்ணியை வந்து ஸ்பீடா குடிச்சிட்டு இருக்கா. உடனே அத்தைக்காரி கேக்குறா, நீ என்ன நியூஸ் கொண்டு வந்திருக்க, எதுக்காக நீ இப்படி தண்ணியை குடிச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா சாக்ஷி அக்கா சொல்றா, பரவாயில்லையே நீங்க இப்போ இந்த காசிப் பேசுறதுக்குலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அத்தைக்காரி வந்து என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அப்ப அந்த சாக்ஷி அக்கா என்ன சொல்றா அப்படின்னா, இந்த மாதிரி நான் ரதன் சிங்கோட ரூமுக்கு வந்து ஸ்வீட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனேன். அப்போ வந்து அந்த பூசாரி கொடுத்த ரெட் கலர் ஃபிளவர் இருக்குல்ல, அது வந்து எல்லோ கலர்ல மாறிடுச்சு. அப்போ கடவுளே வந்து அவங்க ரெண்டு பேரும் சேரணும்ன்றத வந்து எழுதி வச்சுட்டாரு போல அப்படிங்கிற மாதிரி அவ வந்து சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டோன்னு அத்தைக்காரிக்கு வந்து பயங்கரமா டென்ஷன் ஏறுது தலைக்கு. அப்புறம் அப்படியே நமக்கு ரதன் சிங்கையும் தியாவையும் தான் காட்டுறாங்க. அப்புறம் ரதன் சிங் வந்து தியா கிட்ட கேக்குறான், தியா நம்மளோட நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். உடனே தியா சொல்றா, நான் வந்து ஒண்ணு சொல்லுவேன், அதுக்கு வந்து நீ ஒத்துக்கணும், ப்ராமிஸ் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே ரதன் சிங் சொல்றான், என்னன்னே சொல்லாம நீ எதுக்கு ப்ராமிஸ் கேக்குற, அப்படிலாம் நான் சொல்ல முடியாது, நீ என்ன விஷயம் சொல்லு, அப்பனா தான் நான் ப்ராமிஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். உடனே தியா சொல்றான், இந்த மாதிரி வந்து நீ எல்லாரும் முன்னாடி வந்து நமக்கு என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இதை கேட்டோன்னு ரதன் சிங் வந்து அதெல்லாம் முடியவே முடியாது, நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க, என்கேஜ்மெண்டா நமக்குள்ளே, ஆஹா அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா சொல்றா, இது நம்மளோட பிளான்ல வந்து ஒரு முக்கியமான ஒரு இது, இது நம்ம சொன்னோம் அப்படின்னா எதிரி கண்டிப்பா உன்னை அட்டாக் பண்ண மறுபடியும் வருவாங்க, அப்ப நம்ம வந்து ஈஸியா புடிச்சிடலாம், ரதன் சிங் கொஞ்சம் ஒத்துக்கோ ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். உடனே ரதன் சிங் முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் ரெண்டு பேருமே அப்படியே சாப்பிடுறதுக்கு போயிடுறாங்க. அங்க வந்து டைனிங் ஹால்ல எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து தியா என்ன பண்றா அப்படின்னா, ரதன் சிங்க்கு ஒரு சப்பாத்தி எடுத்து வச்சுட்டு இதுல வந்து அப்படியே கெச்சப்ல வந்து ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி எழுதுறா. ப்ளீஸ் ஒத்துக்கோ அப்படிங்கறத சொல்றதுக்காக ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி எழுதுறா. உடனே ரதன் சிங் வந்து அந்த சப்பாத்தியை மடிச்சு அப்படியே சாப்பிட்டுறான் கோவத்துல. அதுக்கப்புறம் தியா வந்து தண்ணி எடுத்து குடிக்கிறா. அப்ப டக்குன்னு வந்து அவளுக்கு இருமல் வந்துருது. உடனே டக்குன்னு ரதன் சிங் எழுந்து ஐயோ என்னாச்சு தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கேர் பண்ணி பாத்துக்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு அத்தைக்காரிக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் வந்து ரதன் சிங் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடறான். உடனே அத்தைக்காரி வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கால, உடனே என்ன சொல்லிடுறா அப்படின்னா, வேலைக்காரியை கூப்பிட்டு எதுக்காக இப்படி கிரேவில இவ்வளவு உப்பு அள்ளி போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி கத்துறா. உடனே சாக்ஷி அக்கா இருக்கால, அவளோட ஹஸ்பண்ட் இருக்கான்ல, அவன் வந்து இல்லையே உப்புலாம் கரெக்டா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேஷுவலா சொல்றான். உடனே அத்தைக்காரி ஏற்கனவே கோவத்துல இருக்கால, அந்த கோவத்தை ஃபுல்லா அந்த சாக்ஷி அக்கா இருக்கால அவளோட ஹஸ்பண்ட்டை வந்து காட்டிடுறான். இது வந்து அவனை திட்டுறான் அப்படின்னு அந்த வேலைக்காரி வந்து டக்குன்னு சிரிச்சிடுறா. உடனே அத்தைக்காரிக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. உடனே பக்கத்துல இருக்க ஸ்பூன் எடுத்து இப்படி எரிய போறா. இது ரதன் சிங் பார்த்துட்டு அந்த வேலைக்காரியை பிடிச்சி அங்கிட்டு தள்ளி விட்டுறான். அந்த டைம்ல தியா இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் கேஷுவலா நடந்து வந்துட்டு இருக்கா. அந்த ஸ்பூனை எரிஞ்ச வேகத்துல வந்து தியாவோட நெத்தியில பட்டு ரத்தம் அப்படியே நிறைய வலிய ஆரம்பிச்சிருது. உடனே ரதன் சிங் வந்துட்டு ஐயோ தியா உனக்கு என்னாச்சு, இப்படி ரத்தம் வலிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி வா ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே அத்தகாரி வந்து ஐயோ தியா என்ன மன்னிச்சிரு, நான் வேணும்னு பண்ணல, இந்த மாதிரி வேலைக்காரி வந்து ரொம்ப சிரிச்சா, நான் அவன் மேலதான் கோவத்துல எரிய போனேன், உன்னோட மேல பட்டுட்டு என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. உடனே ரதன் சிங் வந்து நான் அந்த மாதிரி இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை வந்து அப்படியே தூக்கிட்டு போறான். உடனே தியா வந்து இங்க கீழே விடு ரதன் சிங், கீழே விடு, நான் ஹாஸ்பிட்டல்ல வரமாட்டேன் அப்படிங்கிற. என்ன தியா லூஸ் மாதிரி பேசுற, எதுக்காக ஹாஸ்பிட்டல் வரமாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் சொல்றான். உடனே தியா சொல்றான், நீ வந்து அந்த என்கேஜ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்க்கு வந்து ஒத்துக்கோ, அப்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரேன், இல்லைன்னா நான் வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறான். உடனே ரதன் சிங் வந்து வேற வழி இல்லாம சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் நம்ம அத்தைக்காரி அப்படியே ரூமுக்கு வரா. அந்த மீசக்காரன் இருக்கான், அவன் வந்து அத்தைக்காரியை ரொம்ப பாராட்டுறான். நீ சூப்பரா பண்ணிட்டு அவளுக்கு நல்ல ஒரு அடி விழுந்துருச்சு, இதெல்லாம் அவளுக்கு வேணும் தான் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ரொம்ப ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கான். அத்தைக்காரி வந்து அமைதியா அப்படியே உட்காந்துருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ரதன் சிங் வந்து குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஹால்ல நிப்பாட்டியிருக்கான். உடனே மீசக்காரன் கேட்கறான், எதுக்காக இப்படி எல்லாரையும் வந்து இங்க வந்து அசம்பிள் பண்ணிருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். உடனே ரதன் சிங் சொல்றான், இல்ல நான் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆர்வமா கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப டக்குன்னு ரதன் சிங் சொல்றான், இந்த மாதிரி எனக்கும் தியாக்கும் வந்து என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இதை கேட்டுட்டு பயங்கரமா எல்லாருக்கும் ஷாக் ஆயிருது. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கே எல்லாரும் அப்படியே பயங்கரமா ஷாக் ஆயிட்டாங்க. ரதன் சிங் வந்து இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் என்னோட எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் வந்து தியா பேர்ல எழுதி வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். அதை கேட்டோன்னே எல்லாருக்கும் பயங்கரமான ஷாக்கு. யாஷோட அம்மாலாம் அப்படியே மயக்க வர மாதிரியே விழ போயிடுறா. உடனே யாஷ் வந்து பிடிச்சு தண்ணி எல்லாம் கொடுத்து உட்கார வைக்கிறான். காரிக்கெல்லாம் கோவம் வந்து உச்சந்தலைக்கு ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மீசக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து அப்படியே சிரிக்கிறான். சிரிச்சுட்டு அப்புறம் டக்குன்னு அழ ஆரம்பிச்சிடுறான் உட்காந்து. உடனே ரதன் சிங் வந்து ஏன் அழுவுறீங்க, எனக்கு என்கேஜ்மெண்ட்னா நீங்க சந்தோஷம் தானே பண்ணும், எதுக்காக இப்படி அழுவுறீங்க குழந்தை மாதிரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் புரியாம கேட்டுட்டு இருக்கான். அப்படியே அந்த மீசக்காரன் வந்து அப்படியே அழுதுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அந்த அத்தைக்காரியோட தங்கச்சி இருக்கால, அவ வந்து அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம எப்படியாவது அப்புறம் ரதன் சிங் கைஸ் வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவளோட மருமக இருக்கால தியாவோட அக்கா, அவளை வந்து ஆஹ் ஓகே அப்போ இஷா நீ போய் வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. சொல்லிட்டு ரதன் சிங் கிட்ட போயிட்டு கங்க்ராச்சுலேஷன் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் யாஷோட அம்மா இருக்கால, அவ வந்து தியாக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹக் பண்றா. அப்போ தியா வந்து பின்னாடி ஒரு கன் வச்சிருப்பா, அதை டக்குன்னு எடுத்து தியா முன்னாடி நீட்டுறா. இதை பார்த்துட்டு குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க, இவன் என்ன இப்படி பண்றா, யாஷுக்கெல்லாம் நம்பவே முடியல, நம்ம அம்மா என்ன இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். உடனே டக்குன்னு வந்து யாஷோட அம்மா வந்து சிரிக்கிறா, இல்ல நான் சும்மா ஜஸ்ட் ஃபன்னுக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கன்னை வந்து தியா கிட்ட கொடுத்துறா. வந்து கோவத்தை எப்படி வெளிக்காட்டுன்னு தெரியாம இப்படி பண்ணிருப்பா. அதுக்கப்புறம் தியாவோட அக்கா இருக்கால, அவ ஸ்வீட் எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் ஊட்டி விடுறா. ஆனா தியாக்கு மட்டும் ஊட்டி விடாம இருக்கா. ஒன்னும் தியாக்கு வந்து அது ரொம்ப மனசு வந்து கஷ்டமாயிருது. இது எல்லாத்தையுமே வந்து ரதன் சிங் வந்து நோட் பண்ணிருப்பான். உடனே இந்த தியாவோட அக்கா வந்து கிச்சன்ல நின்றுட்டு இருப்பா. அவகிட்ட போயிட்டு எதுக்காக நீங்க இப்படிலாம் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ரதன் சிங் உனக்கு மேரேஜ்னா அதுக்கு நான் கங்க்ராச்சுலேஷன் சொல்றேன், ஆனா நீ சூஸ் பண்ண பொண்ணு வந்து தப்பு, அது வந்து நீ ரொம்ப கஷ்டப்படுவ பின்னாடி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறா. அப்புறம் அப்படியே நமக்கு தியாவை தான் காட்டுறாங்க. அவ வந்து அவங்க அக்கா பண்ணால அது நினைச்சு அப்படியே கவலைப்பட்டுட்டே உட்காந்துருக்கா. சின்ன வயசுல எப்படி அவங்க அக்கா கூட ரொம்ப ஹாப்பியா இருந்தா, அவங்க அக்கா இவன் மேல எவ்வளவு பாசமா இருந்தாங்க அப்படிலாம் அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டே உட்காந்துருக்கா. அப்ப டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து ரதன் சிங் வந்து ஸ்வீட்டோட கொண்டு வந்து இந்த தியா ஸ்வீட் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே இல்ல ரதன் சிங் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா பிளானும் நல்லா நடந்துச்சுல ரதன் சிங், ரொம்ப ஹாப்பியா இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சொல்லிட்டு இருக்கும்போதே அவளுக்கு வந்து டக்குன்னு விக்கல் வந்துருது. உடனே ரதன் சிங் சொல்றான், என்னோட தியரி படி யார் பொய் சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து விக்கல் வரும் தியா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே தியா வந்துட்டு அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே ரதன் சிங், நான் ஏன் பொய் சொல்ல போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எஞ்சி போய் எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, நான் தைலம் தேய்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தைலத்தை தேடிட்டு இருப்பா. உடனே ரதன் சிங் சொல்லுவான், தியா கூட நான் உனக்கு வந்து தைலம் தேய்ச்சி விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறம் தியா வந்து இருக்கட்டும் ரதன் சிங் நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே தியாவுக்கு பிடிச்சு கொண்டு போய் உட்கார வச்சு பெட்லயும் படுக்க வச்சுட்டு அவளுக்கு வந்து தைலத்தை வந்து அப்படியே அப்ளை பண்ணி விடுவான். தியா வந்து இதை வந்து அப்படியே நம்ம மேல ரதன் சிங் எவ்வளவு பாசமா இருக்கா அப்படிங்கிற மாதிரியே ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருப்பா. அதுக்கப்புறம் ரதன் சிங் வந்து தைலமும் அப்ளை பண்ணி விட்டுட்டு நீ தூங்கு தியா, நல்லா ரெஸ்டட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு அத்தகாரியை தான் காட்டுறாங்க. அவன் வந்து நிறைய சுவத்துல வந்து போட்டோ பிரேம்ஸ்லாம் மாட்டி வச்சிருக்காங்க. அதுல ரதன் சிங்கோட அம்மா அப்பா போட்டோ இருக்கு. அதை பார்த்துட்டு புலம்பிட்டு இருக்கா. இந்த மாதிரி உங்க போட்டோக்கு அப்புறம் நான் தான் என்னோட போட்டோ தான் வந்து இந்த இடத்துல வரணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னன்னா எல்லாமே தலைகீழ நடந்துட்டு இருக்கு, நான் தான் எல்லாத்தையும் ஆட்சி பண்ணணும்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாவும் வெறுப்பமும் பேசிட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துக்கு வந்து சாக்ஷி அக்காவும் அவனோட ஹஸ்பண்டும் வர்ற மாதிரி சவுண்டு கேட்கும். உடனே அத்தைக்காரி வந்து போய் ஒளிஞ்சுக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கோல்டன் ஃப்ரேம் வந்து கொண்டு வந்து ஒரு இடத்துல மாட்டிட்டு இந்த ஃப்ரேம்குள்ள வந்து நம்ம ரதன் சிங்கோட போட்டோவும் தியாவோட போட்டோவையும் என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து எடுத்து இந்த இடத்துல வைக்கணும், அப்ப இந்த இடம் அழகா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவ பேசிட்டு இருக்கா. உடனே அவ ஹஸ்பண்ட் சொல்றான், இந்த மாதிரி உங்க அம்மா வந்து இதை மாட்டினா வந்து கோவப்படுவாங்கல்ல, அதை நீ யோசிச்சியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே அதுக்கு அவ சொல்றான், ஆமா கோவப்படுவாங்க தான், ஆனா என்ன பண்றது, எந்த ஒரு பவரும் இனி அவங்களுக்கு இருக்காதுல்ல, எல்லா பவரும் வந்து தியாக்கு தான் போயிடும், அப்ப நம்ம நம்ம இப்படித்தானே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்டோன்னா அத்தைக்காரிக்கு பயங்கரமா கோவம் வருது. அவ என்ன பண்றா அப்படின்னா விறு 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 விறுன்னு போயிட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துக்கு வந்து மீசக்காரன் இருக்கான். அவன் வந்து நிறைய தங்கமான தங்கத்திலான நிறைய பொருளை வந்து அப்படியே நைஸா யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். உடனே அத்தைக்காரி வந்து நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே அந்த மீசக்காரன் சொல்றான், இந்த மாதிரி தியா வந்துட்டான்னா நம்மளால எந்த பொருளுமே எடுக்க முடியாது, அதனாலதான் எனக்கு பிடிச்ச எல்லா தங்க பொருட்களையும் நான் எடுத்து வந்து நைஸா எடுத்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே இதெல்லாம் கேட்டோன்னா அத்தைக்காரிக்கு இன்னும் பயங்கரமா டென்ஷன் ஆயிருது. உடனே விறுவிறுன்னு ஒரு ரூமுக்கு போறா. அங்க போயிட்டு எல்லா பொருளையும் கீழே தள்ளி விட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்கா. அப்ப அவ கைக்கு வந்து ஒரு கோடாரி கிடைக்கி பயங்கரமா கோவத்தோட அந்த கோடாரியை எடுத்துக்கிட்டு தியாவோட ரூமுக்கு போறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.